ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 16/9/2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 31ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. பிற்பகல் 1:30 பின்பு சதுர்தசி திதி ஆரம்பமாகிறது. நட்சத்திரம் அவிட்டம். மாலை 3:52 பின்பு சதயம். பொதுவாகவே அவிட்டத்தில் பிறந்தா தவிட்டு பானையெல்லாம் தங்கம்னு ஒரு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த அவிட்டம் அப்படிங்கிறது மாதா மாதம், அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது மாதா மாதம் வந்துக்கிட்டு இருந்தால் கூட ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இன்றைய அவிட்டம் நட்சத்திரத்தில் வந்து பிறக்கிற குழந்தைய கடன்பட்ட குடும்பத்தில் பிறந்தால் கூட கழுத்து நிறைய நகை போடக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான சத்தியமான நியதி. அந்த வகையில் இன்னைக்கு 3:52, அதாவது திங்கட்கிழமை நாளாகிய இன்றைய நாளில் மதியம் 3:52 வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம் இருக்கிறதுனால இந்த அவிட்டத்தில் பிறக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய சூழ்நிலையை நிச்சயமாகவே சந்திக்க முடியும். 3:52 பிறகு சதயம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புனர்பூஷம், பூஷம். இன்றைய நாளில் சுப முகூர்த்தம் இருக்குது, மிலாடி நபி இருக்குது. பொதுவாகவே சுப முகூர்த்தம் அப்படிங்கிற இன்றைய சுப முகூர்த்த நன்னாள் அப்படிங்கிறது சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை நாளில் வர்றதுனால கணவன் மனைவிக்குள்ள கட்டுக்கோப்பான கண்ணியமான அன்பும் பாசமும் பெருகும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நட்சத்திரம் வேறு அவிட்டமாக இருக்கிறதுனால இன்றைய நாளில், அதாவது இன்றைய நாளில் ஜனனமாகக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்நாளில் தங்கம் சேரக்கூடிய, அவங்களுடைய அங்கம் நிறைய தங்கம் போடக்கூடிய பாக்கியத்தை அந்த குழந்தைகள் பெரும் அதிர்ஷ்டமாக சந்திக்கும். ஆனால் அந்த பாக்கியம் ஜாதக ரீதியாக நட்சத்திரம் அவிட்டம் அப்படிங்கிற எடுத்துக்கும் பொழுது தவிட்டு பானையெல்லாம் தங்கம் அப்படிங்கிற பொதுவான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அந்த குழந்தையுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது எந்த வயசில் அந்த மாதிரி தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படிங்கிறத நிச்சயமாகவே தெரிஞ்சுக்கலாம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 7, விதி எண் 6. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு லாபம் பெருகக்கூடிய நாள். அதாவது தொழில் ரீதியான வகையில் லாபங்கள் பெருகக்கூடிய, சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உடல் ரீதியான வகையில் க்ஷேமங்கள் பெருகக்கூடிய, உத்தியோகஸ்தானம் சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வழக்குகள் இல்லாத வாழ்க்கையை வரவேற்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க நர்தன கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ராசி அதிபதி சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பெண்கள் மூலமாக, பெண்களுடைய ஆலோசனை மூலமாக குடும்பத்துக்கான கௌரவம் அதிகரிக்கும். நீண்ட நாள் வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். வீண் வம்பு வழக்குகளில் விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடன் இல்லாத வாழ்க்கை கௌரவமானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க அலங்கார பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வீடு நிலம் வாங்கக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் இருந்துகிட்டு இருக்கும். சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய, ஏற்கனவே சொந்த வீடு உள்ளவர்களுக்கு விவசாய நிலம் வாங்கக்கூடிய, அல்லது ஊட்டி கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களில் கௌரவமான சொத்துக்கள் வாங்கி போடக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல்லை தாண்டி வாழ்பவனுக்கும் தொல்லைகள் உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க பூமா தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு மோதலால் காதல் உருவாகக்கூடிய நாள். அதாவது முன்பின் தெரியாத ஒருவரை பார்க்கும் பொழுது பார்த்த உடனேயே காதல் கொள்ளக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். அன்பு, பாசம், அந்யோன்யம் அப்படிங்கிறது இன்றைய நாளில் மிகுதியாகும். கடந்த காலங்களில் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடன் வாங்குவதிலும் கடன் கொடுப்பதிலும் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு காசு பணம் சேரக்கூடிய நாள். ஜென்ம ராசிக்கு உபஜெய லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால கேட்ட இடத்துல உதவி கிடைக்கக்கூடியது. உத்தியோகத்தில் நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவி கிடைக்கக்கூடியது. அதே சமயம் பார்த்திங்கன்னா 4 பேருக்கு நன்மைகள் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கான வருமானங்களும் உங்களுக்கான வெகுமானங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எளிதில் சம்பாதிப்பது முடிவில் நிலைத்ததில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க அக்னீஸ்வர பகவானை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வீட்டு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாள். அதாவது குடும்பாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். நிகழ்கால தேவைகளும் எதிர்கால தேவைகளும் பூர்த்தியாகும். குடும்பத்தில் அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். நீண்ட கால கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு திடீர் வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் இல்லாதவரை உலகுக்கு தெரியாது, பணம் உள்ளவருக்கு உலகமே தெரியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க யானை பாத விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியம் மிகுதியாக கூடிய நாள். அதாவது ஆரோக்கிய பொலிவும் அடி மனசில் தெளிவும் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. சொந்த தொழில் அல்லது வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அளவான பணிவு அவசியம். அதிகமான பணிவு அகம்பாவம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கொண்டத்து காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சாத்வீக எண்ணம் அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது குடும்பத்தில் சந்தோஷம் மிகுதியாக இருந்துகிட்டு இருக்கும். உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாகவே வருமானங்கள் கிடைக்கக்கூடிய, வெகுமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களுடைய அன்பு பேச்சுக்கள் மூலமாக வரக்கூடிய வம்பு தும்புகளை வெல்ல முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏழைகளின் ஆணவம் எல்லா நாட்களும் நீடிப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க மருதகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது வலிமையான வாய்ப்புகள் பெருகக்கூடிய இன்றைய நாளில் பெருமையான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகும். அட்டமாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுடைய ஆசைகளும் பெண்களுக்கான நியாயமான தேவைகளும் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் செருக்கு உள்ளவன் வழுக்கி விழுவது சுலபம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கைலாசநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு குதூகலம் மிகுதியாக கூடிய நாள். அதாவது குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகும். அழகு சாதன பொருள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பணம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கல்விக்கான சிறப்புகளையும் கடமைக்கான பொறுப்புகளையும் புரிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க அங்காள பரமேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மிகுந்த பலன் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய சிறந்த உழைப்புகள் மூலமாக மிகுந்த பலன் கிடைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாள் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் உங்களை ஒதுக்கி வச்சவங்கெல்லாம் உங்களோடு நட்பு பாராட்டக்கூடிய, உங்களை சொந்தம் கொண்டாடக்கூடிய சூழல் உருவாகும். உத்தியோகத்தில் அலுவலகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வளைந்து கொடுத்த வாழ்க்கை சிதைந்து போகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க கனக துர்க்க தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உண்மையான நன்மைகளை மென்மையாக சந்திக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தேவையில்லாத எதிர்ப்புகள் தானாக விலகும். ஒரு சில எதிர்ப்புகள் சமாதான தூது விடும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிறிய தத்துவம் பல மனிதர்களுக்கு பெரிய ஆறுதல் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க ஐயனார் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.